ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாம் வந்து இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம கொல்லையில் இருக்கிற வந்து மோட்டார் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு. ஆள் வந்து பைப்பெல்லாம் வெளில எடுத்துகிட்ருக்காங்க. அது என்ன ஃபால்ட்டு, ஒயர் ஃபால்ட்டா இல்லை மோட்டாரில் பம்பில் என்ன பிரச்சனை என்னன்னு தெரில. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். விவசாயம் பண்ணுறது வந்து அவ்வளோவா ஈஸி கிடையாது. எவ்வளோ பிரச்சனை எவ்வளோ இது இருக்குன்னு இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க Village vimala சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு பாருங்கள்.
ஒயர் ஏதாவது ஜாயிண்ட் இருக்கா? ஒயர் ஜாயிண்ட் ஏதாவது இருக்கா? ஒன்றும் இல்லையா?
கட்டை கட்டை ஏற்றுறாங்க.
சவுக்கை வெட்டி கட்டை அது இப்போ இன்னொரு யார் ஒன்றே வெட்டி விட்டுருக்கா?
கரும்பு பூ பறிக்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். இந்த பூ கொஞ்சம் பறித்து வச்சுருக்கேன். தோட்டம் செடிலாம் கொஞ்சம் பூச்சியாக இருக்குது, இல்லைன்னா நல்லாயிருக்கும். பராமரிக்கலை. இது போன வருஷம் போட்ட குச்சி. போன வருஷம் அவ்வளோ ஓட்டம் இல்லை முல்லை செடிக்கு. நல்லா பாதி வித்ததும் வைக்காதமா அப்படியே புல்லு ஏறி போட்டுட்டாங்க. பாருங்க தெரியும் எவ்வளோ பில்லாக இருக்குன்ட்டு. அதில் இருக்கிறது தான் போய் பாருங்க. பூ பறித்து வச்சுருக்கேன். நமக்கு இருக்கிற வேலையிலே பூ பறிக்கிறதா மறக்கிறதில்ல அப்பப்போ. மோட்டார் பம்பெலாம் வெளில எடுத்தாச்சு.
கேபிள்லாம் நல்லா இருக்கு, அதெல்லாம் எந்த இதுவும் இல்லை. பம்பு ஆடுதா? நான் எல்லாத்தையும் எடுத்து வந்து போட்டுறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஆ, எல்லாத்தையும் எடுத்து வந்துடுறேன், நீங்கள் செக் பண்ணி தரவா கிளியராக இறக்கி விடுங்க. ஆ சரி, அவங்கள்ட்ட பேசுகிறீங்களா? ஆ சரி. ஆ, அவங்கெல்லாம் மோட்டர் தர்றாங்க. சரி சரி சரி.
பிரச்சனை
மோட்டார் பம்பெலாம் அந்த அண்ணா வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க ரிப்பேர் பண்ண.
மோட்ரு வந்து ஒரு ப பாஞ்சு வருஷம் மேலே ஆகும் மாட்டேங்குது. இருபது வருஷம் ஆகும் மோட்ரு.
அங்கே தான் போயிருக்கோம். இது முன்னாடி நீங்கள் தானே வந்து போட்டீங்க நாட்டுக்கு. இப்போ ரிப்பேர் மாற்றி விட்டி.
அதை மாற்றி விட்டோம், புதுசாக பம்பு மாற்றி விட்டோம்.
ஆ ஆ அதான். அதுக்கப்புறம் இப்போ
மோட்டர் கைட்டு வச்சுட்டு பம்பு மாற்றி விட்டோம்.
ம் சரி, இந்த மோட்டரு பம்பு இந்த அளவு போயிருக்கு. நம்மளுக்கு இதுக்கு முன்னாடி சீர் பண்ணி போட்டது நம்ம தான் இந்த கண்டிஷனில் தான் இருக்குமா?
தண்ணி நிறையா வருது. தண்ணி நாளோட குறைஞ்சிட்டே வந்ததா.
ஆ, குறைஞ்சது தான் இருக்குது. ஆனால் இப்போனா இந்த வெயில் நல்லா தண்ணி நிறையா தான் இருக்குது.
அப்புறம்
இது ஆடக்கூடாதா இது?
அதாவது
ஆ
ஆடுது பாருங்க, சரிதா?
ஆ ஆ சரி சரி.
ஆட்டம்.
எனக்கு சாக்கு.
இதை டைட்டாக இருக்கணும். இது இப்போ
ஆமாம் ஆமாம், ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது.
ஆமாம், சுத்தம்.
சுற்றுறதுக்கு. ஆ
ஆ, இதோ அங்கே பாரு, அந்த அளவில் இருக்கக்கூடாது.
ம்
ஆ ஆடு பார்த்தீங்களா?
ஆ
லேசாக ஒரு நூல் இழை தான் சாக்கு இருக்கணும்.
அது சுற்றுறதுக்கு மட்டும் இது பண்ணும்.
ஆமாம்.
கொஞ்சம் சிலிவு ரெண்டு தூக்கி போட்டோம் வருது.
இப்போ இதே என்னென்னா இதை கொண்டு போய்
அப்புறம் அதை கழட்டி பாருங்கண்ணா. ஏன்னா சரி.
தெரியுதா? வெயிலில் உள்ள வர நல்லா தெரியும்.
ஆ தெரியும் தெரியும், அவங்களுக்கு பார்த்தா தெரியும், எனக்கு தான் புரியாது என்னன்னு.
கிட்ட வர மோட்டார் எடுக்கணும்.
இப்போ இதெல்லாம் காயில் இந்த கம்பி தான் வாங்கி கட்டணுமாண்ணா?
கம்பி தான் வாங்கி கட்டணும்.
சரி, கொஞ்சம் சீக்கிரம் ரெடி பண்ணுங்கண்ணா, சவுக்கு வர காயுது.
அங்கேயே சிக்ஸா செவனான்னு தெரியல, மொத்தமாக தெரியுது. இது வேறு சிக்ஸா செவனான்னு தெரியல.
ஆ ஆ
வேறு செவனாக இருந்தாலும் ஒன்றும் மொத்தமாக இருக்கும். செவன் வேறு தெரியுது பார்க்குறதுக்கு வயிறு.
ம்.
அப்போ மோட்ரு வந்து புஷ் அடிக்கணும், காயில் கட்டணும், கீ கடி போடணும், பம்பு மாற்றணும். செலவு அதிகமாக வர மாட்டிருக்கு. முப்பத்தெட்டு ரூபா வரும். என்ன செய்யலாம்? வேறு புது மோட்ரு மாற்றிக்கலாம். போட்டு மோட்ரு போட்டு இருபத்தி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. பம்பு மட்டும் தான் மாற்றணும். இப்போ அதுதான் வீணாக போட்டுதா?
அதை மாற்றிக்கலாம்னு சொன்னால் இப்போ வந்து புஷ் அடிப்பாலும் புஷ்ஷும் கடை கடன்னு ஆடுது. புஷ் அடிக்கணும், கீ அடி போடணும், காயில் கட்டணும். ஆ இப்போ காயில் போய் தான் நம்ம தூக்கணும். மெயினாக காயில் போய் நின்று தான் இப்போ தூக்கணும். ஆமாம், அது பம்பு வீணாக போட்டது. இப்போ எல்லாமே வீணாக போச்சு. அது இருக்கிறது வெறும் பாடி தான் இருக்குது மோட்டரில். அதான் என்ன செய்யலாம் என்னன்னு நீங்கள் தான் சொல்லணும். ஆ நாற்பது ரூபா இருந்தாலும் சீர் பண்ணிடலாங்கிறீங்களா? புதுசாக தான் மாற்றுச்சு. இப்போ புதுசாக மாற்றுறது தான் வீணாக போட்டுதாயிருச்சு. போரு போட்டப்போ ஓடிச்சிங்க. அது பத்து வருஷம் ஓடிச்சு, எத்தனை வருஷம் ஓடிச்சே தெரியல, அது ஓடிடுச்சு. இடையில தூக்கி வேலை பார்த்தீங்களா அப்புறம்? ஆ அதான் அந்த பம்பை மாற்றி விட்டோம், ஓடிச்சு. மேலே இப்போ இப்போ இது குறைஞ்சது இப்போ ஏழு வருஷத்துக்கு மேலே தான் ஓடி இருக்கும்னு நினைக்கிறேன். ஆ அதாங்க அது ஓடிச்சு. இது அப்புறம் மண் வருதுல்ல, அந்த மண் வந்ததுன்னா அரிச்சிடும் விட்ற பம்பு அப்படியே. நம்ம என்ன கம்பெனி பம்பு தானே போட்டோம், சாதா பம்பு வாங்கி போட்டோம். அது வாங்கி போட்டால் தான் அரிச்சு தானே உள்ளர நம்மளா பூந்து உள்ளே சுற்றணும். ஆ ஆ பதினஞ்சு போட்டால் ஓடுமா? பதினஞ்சு போட்டிங்கன்னா அறுபத்தி மூணு ரூபா வரும். ஆ ஆ சரி, அதே வேலைஞ்சு போனால் நாற்பது ரூபா வரும். என்னன்னு முடிவு பண்ணீங்க. ஆ ஏங்க இப்போ எல்லாமே புஷ்ஷு கிஷ்ஷு காயில் எல்லாமே அடிபட்டிருக்கு. பம்பு வேறு மாற்றணும். இல்லை நாற்பது ரூபா செலவாகும். மேலே இருபத்தி மூணு ரூபா போட்டு பதினஞ்சு போட்டுக்கிறீங்களா, இல்லை புதுசாக இருபது போட்டுக்கிறீங்களா, இல்லை இதே வேலை செய்யணுமா? அப்புறம் உங்களை அப்புறம் உங்கள் பையன் வந்து உங்களை சாட்டுறாரு. உங்கள் அம்மாட்ட பேசுங்க, உங்கள் அம்மாட்ட பேசுங்கிறாப்புல. ம் ஆ ஆ அப்புறம் அவங்க தான் ஆள் கொஞ்சமாக பங்கு போட்டு போட்டுக்கணும். நேராக வரீங்களா? வாங்க அப்படின்னா வாங்க. ம் சொல்லுவோம். சரி வாங்க.
மோட்டார் வாங்க சேத்தியாத்தோப்பு தாங்க வந்திருக்கிறோம். சக்தி முருகன் கடையில் தான் வந்து மோட்டாரு, பம்பு, அந்த பாக்ஸ் மாதிரி இருக்குது பாருங்கள் டாடா ஏசியில், ப பெட்டி சாட்ரெலாம் வைக்கிறதுக்கு அந்த பெட்டி எல்லாம் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். அன்றைக்கி வந்து சண்டே இருந்தாலும் ஃபோன் பண்ணி இந்த அண்ணன் தான் மெக்கானிக், ஒரு பிங்க் கலர் சட்டை, அவங்க ஃபோன் பண்ணி வர வச்சு வாங்கி கொடுத்துட்டாங்க. அதோட வாங்கிட்டு கிளம்பிட்டோம்.
சரி சரி. என்ன மெக்கானிக் அண்ணா, இந்த இது நெப்புல்லாம் நான் கரெக்டாக இருக்காண்ணா? இந்த நெப்புல்லாம் கரெக்டாக இருக்கா? மோட்ரு ஏற்றுற நெப்புல்லாம் ஆ அதான் நல்லா இருக்கு, நல்லா இருக்கா இல்லையா?
மோட்டார் பம்பெல்லாம் எடுத்துக்கிட்டு வீட்டில் வைக்கல, ஏன்னா அடுத்த நாள் தூக்கிட்டு போகணும். பெட்டியெல்லாம் வச்சுட்டு வண்டியிலே எடுத்துகிட்டு போக முடியாது. அதனால் ஒரு வழியாக டாடா ஏசிலேயே கொல்லையில் எடுத்துகிட்டு போய் வச்சிடலான்னு சொல்லிட்டு கொல்லைக்கு போயிட்டுருக்கோம். அங்கே போய் இறக்கி வச்சுட்டு திருப்பி வர வேண்டியதான். மோட்டார் வாங்கி வச்சு அடுத்த நாள் வந்து வந்துட்டாங்க மெக்கானிக்கு, ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. அந்த அண்ணன் வரல, அவங்களுக்கு வேலையாக இருக்குன்னு சொல்லிட்டு இவங்களை அனுப்பி விட்டாங்க. அவங்க தான் வந்து மோட்டரை வந்து ஃபிட் பண்ணிகிட்ருக்குறாங்க. மோட்ரு பம்பெல்லாம் உள்ளே இறக்கி விட்டு அதுக்கு மீதி இருக்கிற பைப்பெல்லாம் இறக்கி விடணும்.
கை கை கையே
நீங்களே இருங்க.
இல்லை மண்ணுக்குன்னு எதுவும் இல்லை.
எதுவும் இல்லைடா.
ம் சரி.
அப்படி
வாசல்.
எனக்கு வாசம் அவன் தான் கம்பெனியில் பேர் பார்த்தெல்லாம் கரெக்டாக தரானே.
ம்.
எல்லாருக்கும் வாட்ஸ்அப் இருபத்தஞ்சு நாளைக்கு வாட்ஸ்அப்.
மோட்ரு இப்போ தான் ரிப்ப ரெடி பண்ணி தண்ணி கட்டிகிட்ருக்கேன். போட்டா பொட்டி போட்டுக்கிட்டு என்னோடய சவுக்கு வந்து காய வச்சுட்டாங்க. நல்லது. பிற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். அது மாதிரி நடக்கிறது நடக்கட்டும், கடவுள் பார்த்து பாருன்ட்டு நான் இருக்கேன், அவ்வளோதான். இதெல்லாம் களைக்கொல்லி அடித்தது தான், திருப்பி பில்லு வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், பாதி சவுக்கு வந்து பட்டு போயிடுச்சு. ஆனால் வந்து சில ஜென்மங்களுக்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறேன்னு தெரில. என்ன வீணாக்கணும்னு சொல்லிட்டு இருந்தவங்க எல்லாம் சந்தோஷமாக இருக்கட்டும், கடவுள் திருப்பி கொடுப்பாரு இதே மாதிரி நிலைமை அவங்களுக்கு. சரி, அவ்வளோதாங்க இந்த வீடியோ. மோட்ரு வந்து ரிப்பேர் பண்ணி தண்ணி கட்டுறேன்னு சொல்கிறதுக்காக தான். இந்த மாதிரி தண்ணி கட்டணும். தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு தண்ணியாவது கட்டினா தான் மீதி சவுக்கு இருக்கும். ஃபுல்லாக பட்டு போச்சு, அவ்வளோதான்.